Hello friends, Kerala lottery 31/8/2025 Vaanavil new guessing. Friends, இன்றோட result பார்த்தீங்கன்னா 462 அடிச்சிருக்காங்க. ஏ போர்டை பொறுத்தளவுக்கு நமக்கு எதுவுமே செட் ஆகலை. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பி போர்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 6 நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா சி போர்டு ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு. அதே போல் ஏபி பொறுத்தவரை 46 ஒரு அருமையான ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம 5 7 6 8 கொடுத்துருந்தோம். அதில் 6 ஒரு சூப்பரான வெற்றி. எதுனால நம்ம பார்த்திங்கன்னா 4 நம்பர் கொடுத்துருவோம் பார்த்திங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து இப்போ 2 நம்பர் சப்போஸ் நீங்கள் ப்ளே பண்ணிங்கனாலும் அது டபுள் வின்னிங்காக கிடைக்குங்கிறதுக்கு வேண்டி தான் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 4 நம்பர் நம்ம கொடுக்குறோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணி வின்னிங் வாங்கிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாதத்தில் மொதல் தேதி 1ஆம் தேதி நாளைத்தோட கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி 1/9/2025 Vaanavil new guessing நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை 5 2 9, பி போர்டை பொறுத்தவரை 7 6 3, சி போர்டை பொறுத்தவரை 8 0 1. கேஎல்டிஆர் புக் பண்ணுறவங்க 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். அதே போல் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. ஏபிசி அல்லது ஆல் போர்டை பொறுத்தவரை 2:30 மணிக்கு உங்களுக்கு மிஷின் நம்பர் அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த ட்ரையல் நம்பர் அனுப்பிச்சி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பரை நீங்கள் போட்டு நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணி வின்னிங் வாங்கிக்கலாம் நண்பா. நண்பா ஏபி பொறுத்தவரை 56 73 81 59, பிசி பொறுத்தவரை 73 80 38 15, ஏசி பொறுத்தவரை 79 29 65 05. நண்பா ஆல் போர்டு பொறுத்தவரை 9 5 8 0 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காதுங்க. பார்த்து நாளைக்கு வந்து மாதத்தில் 1ஆம் தேதி பார்த்து கொஞ்சம் அளவாக ப்ளே பண்ணிக்குவாங்க நண்பா. 3D பொறுத்தவரை 548 538 578 639 298 738 273 560. ஓகே நண்பா, நாளைக்கு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைத்தோட ரிசல்ட்டை பார்ப்போம்.